ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1ல் ஒன்பதாவதுல 10 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? சுருக்கு விதிகளை பயன்படுத்தி எளிய அடுக்கு வடிவில் சுருக்கி எழுதுக. அப்போ நம்ம சுருக்கி எழுதணும் அடுக்கு வடிவில். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 3இன் அடுக்கு 5 பெருக்கல் 3இன் அடுக்கு 8. அப்போது இது பாருங்கள், அடிமானம் சமமாக இருக்குது, அடுக்கு தான் வேறு வேறு இருக்குது. இப்போ பெருக்கல் இருந்துச்சுன்னா இது நம்ம அடிமானம் அப்படியே வச்சு அடுக்கில் கூட்டிக்கணும். இதுக்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ பவர் எம் பெருக்கல் a power n is equal to a power m கூட்டல் என் கூட்டிடணும். அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா தான் வரும். அப்போது 3இன் அடுக்கு 5 கூட்டல் 8. அப்போது 3இன் அடுக்கு 5 8 கூட்டினீங்கன்னா 13. அப்போ 3இன் அடுக்கு 13ன்னு வரும். அடுத்தது ரெண்டாவது கொஷின், ஏயின் அடுக்கு 4 பெருக்கல் ஏயின் அடுக்கு 10. அப்போ இதுலேயும் பாருங்கள், அடிமானம் சமமாக இருக்குது, அடுக்கு தான் வேறு இருக்குன்னா இதே ஃபார்முலா தான் வரும். அப்போ நம்ம கூட்டிடணும். அப்போ ஏயின் அடுக்கு 4 கூட்டல் 10. அப்போ ஏயின் அடுக்கு 4 10 கூட்டினீங்கன்னா 14. அவ்வளோதான் ஆன்சர். அடுத்தது மூணாவது கொஷின், ஏழின் அடுக்கு எக்ஸ் பெருக்கல் ஏழின் அடுக்கு 2 is equal to, பாருங்கள் அடிமானம் சமமாக இருக்குன்னா இதுக்கும் அதே ஃபார்முலா தான் வரும். அப்போ ஏழின் அடுக்கு எக்ஸ் கூட்டல் 2. அடுத்தது நாலாவது கொஷின், 2இன் அடுக்கு 5 வகுத்தல் 2இன் அடுக்கு 3. அப்போ பாருங்கள், இது வகுத்தல் இருக்குதுச்சுன்னா பாருங்கள், ஏயின் அடுக்கு எம் பை ஏயின் அடுக்கு என் is equal to ஏயின் அடுக்கு எம் கழித்தல் என். அப்போ நம்ம அடுக்குகளை கழிச்சிடணும். அப்போது 2இன் அடுக்கு 5 கழித்தல் 3. அப்போது 5ல் 3 போச்சுன்னா 2. அப்போ 2இன் அடுக்கு 2ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அடுத்தது அஞ்சாவது கொஷின் பாருங்கள், 18இன் அடுக்கு 8 வகுத்தல் 18இன் அடுக்கு 4. அப்போ இதுவும் அதே மாதிரி தான், 18இன் அடுக்கு வகுத்தல் இருந்தால் கழிச்சுன்னா 8 8 கழித்தல் 4. அப்போது 8ல் 4 போச்சுன்னா 4. அப்போது 18இன் அடுக்கு 4ன்னு வரும். அடுத்தது ஆறாவது கொஷின் பாருங்கள், 6இன் அடுக்கு 4 ஹோல் பவர் 3. அப்போது இது எந்த வடிவில் இருக்குன்னு பாருங்கள், a power m whole power என்னா ஏ பவர் எம் பெருக்கல் என். அப்போது ரெண்டுமே நம்ம பெருக்கிடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஃபார்முலா. அப்போது 6இன் அடுக்கு 4 பெருக்கல் 3. அப்போ 4 3 12. அப்போ 6இன் அடுக்கு 12ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அடுத்தது ஏழாவது கொஷின், எக்ஸின் அடுக்கு எம் ஹோல் பவர் 0. அப்போ இது ரெண்டு பெருக்கணும். இதுக்கும் அதே ஃபார்முலா தான் வரும். எக்ஸின் அடுக்கு எம் பெருக்கல் 0. அப்போ பூஜ்ஜியத்தோட எது பெருக்குனீங்கனாலும் 0 தான் வரும். அப்போ எக்ஸின் அடுக்கு 0. அப்போ எக்ஸின் அடுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் 0 வந்துச்சுன்னா அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 1 வரும். ஏன்னா a power 0 is equal to 1.
இந்த விதி பயன்படுத்தி. அதுக்கப்புறம் எட்டாவது கொஷின், எட்டாவது பாருங்கள், ஒன்பதின் அடுக்கு 5, ஒன்பதின் அடுக்கு 5 பெருக்கல் மூணின் அடுக்கு 5. அப்போது அடுக்கு சமமாக இருக்குது, ஆனால் நம்பர் வேறு வேறு இருந்துச்சுன்னா இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏயின் அடுக்கு எம் பெருக்கல் பியின் அடுக்கு எம் is equal to ஏ பெருக்கல் பி ஹோல் பவர் எம்முன்னு வரும். அப்போ இது ரெண்டு பெருக்கிட்டு அது ஹோல் பவராக போடணும். அப்போது 9 பெருக்கல் 3 ஹோல் பவர் அடுக்கு 5. அப்போது ஒம்பது மூணு எவ்வளோ? 27இன் அடுக்கு 5. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அடுத்தது ஒன்பதாவது கொஷின், 3 வை பெருக்கல் 12 வை. இதுக்கும் இதே ஃபார்முலா தான். அப்போது 3 பெருக்கல் 12 ஹோல் பவர் வை. அப்போது 12 36. அப்போது 36 அடுக்கில் என்ன இருக்குது? வை. அதுக்கப்புறம் 10வது கொஷின், 25இன் அடுக்கு 6 பெருக்கல் அஞ்சின் அடுக்கு 6. அதே மாதிரி இதுவும் பெருக்கணும். அப்போ 25 பெருக்கல் 5 ஹோல் பவர் அடுக்கு 6. அப்போது 25 அஞ்சாவது நீங்கள் பெருக்கினா 125இன் அடுக்கு 6. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், 10 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.